வணக்கம், நான் உங்கள் பிராண்டி. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு ஜனவரி 19ஆம் தேதி மீண்டும் ஆஜராக Vijay க்கு சிபிஐ சம்மன். புதுடெல்லி. அரசியல், சட்டம், மாநில செய்திகள். கடந்த ஆண்டு செப்டம்பரில் கரூர் வேலுசாமிபுரத்தில் நடைபெற்ற அரசியல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் விபத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் Vijay மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு மத்திய புலனாய்வு அமைப்பு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. இரண்டாம் கட்ட விசாரணை ஜனவரி 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முதல் கட்ட விசாரணை 6 மணி நேரம். திங்கட்கிழமை ஜனவரி 12இல் Vijay டெல்லி சிபிஐ தலைமையகத்தில் சுமார் 6 மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவரை அடுத்த நாளே மீண்டும் ஆஜராகுமாறு கேட்டிருந்தாலும் பொங்கல் பண்டிகை காரணமாக ஜனவரி 19ஆம் தேதிக்கு அவகாசம் கோரியதாகவும் அதனை சிபிஐ ஏற்றுக்கொண்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நான் பொறுப்பல்ல, Vijay விளக்கம். விசாரணையின் போது கூட்ட நெரிசலுக்கு தான் காரணமல்ல, நிலைமை மோசமானதும் மேலும் உயிரிழப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக உடனடியாக மேடையை விட்டு வெளியேறினேன் என Vijay விளக்கமளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிபிஐ எழுப்பிய முக்கிய கேள்விகள். சிபிஐ அதிகாரிகள் Vijay யிடம் கூட்டம் நடந்த வேலுசாமிபுரம் மேடைக்கு தாமதமாக வந்த காரணம், அந்த இடத்தில் எவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என்பது முன்கூட்டியே தெரியுமா, கூட்டம் அதிகரித்து சூழல் மோசமடைந்தபோது ஏன் இடத்தை விட்டு வெளியேறினார், கூட்ட நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அவருக்கு இருந்த தகவல்கள் என்ன போன்ற கேள்விகளை முன்வைத்து சம்பவத்தின் நிகழ்வு வரிசையை விளக்குமாறு கேட்டதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காவல்துறையின் குற்றச்சாட்டு, Vijay யின் மறுப்பு. சம்பவத்துக்குப் பிறகு தமிழக காவல்துறை Vijay மேடைக்கு வருவதில் ஏற்பட்ட சுமார் 6 மணி நேர தாமதம் காரணமாக கூட்டம் கட்டுக்கடங்காமல் பெருகி மக்கள் பொறுமை இழந்து குழப்பம் ஏற்பட்டதாக தெரிவித்திருந்தது. அந்த நீண்ட நேர காத்திருப்பு காரணமாக வெயில், நீரிழப்பு, கூட்ட நெரிசல் அதிகரித்து விபத்து ஏற்பட்டதாக போலீசார் கூறினர். ஆனால் Vijay இதனை ஆளும் திமுகவின் அரசியல் சதி என கூறி கூட்டத்தை முறையாக கட்டுப்படுத்த தவறியது காவல்துறையே என்று குற்றம் சாட்டியிருந்தார். வழக்கு சிபிஐ வசம், உச்சநீதிமன்ற தலையீடு. இந்த வழக்கு முதலில் தமிழக அரசு நியமித்த எஸ்ஐடி விசாரணையில் இருந்த நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் அக்டோபரில் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. மேலும் நீதிபதி அஜய் ரஸ்தோகி ஓய்வு தலைமையில் 3 பேர் கொண்ட மேற்பார்வை குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. உச்சநீதிமன்றம் கூறுகையில், இந்த சம்பவம் குடிமக்களின் அடிப்படை உரிமைகளுடன் தொடர்புடையது, தேசிய மனச்சாட்சியை உலுக்கியுள்ளது, எனவே நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணை அவசியம் என்று வலியுறுத்தியது.
ஏற்கனவே விசாரிக்கப்பட்டவர்கள். இந்த வழக்கில் TVKயின் பல முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் ஏடிஜிபி சட்டம் மற்றும் ஒழுங்கு டேவிட்சன் தேவாசீர்வதம் ஆகியோரும் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அடுத்த கட்டம் ஜனவரி 19ஆம் தேதி நடைபெறும் இரண்டாம் கட்ட விசாரணை வழக்கின் போக்கை தீர்மானிக்கும் முக்கியமான கட்டமாக, Vijay யின் பொறுப்பு குறித்த கேள்விகளில் தெளிவை ஏற்படுத்தும் விசாரணையாக கருதப்படுகிறது. மொத்தத்தில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் நடிகர் அரசியல்வாதி Vijay யின் பங்கு குறித்து சிபிஐ விசாரணை தீவிரமடைந்து வரும் நிலையில், அடுத்த விசாரணை அரசியல் மற்றும் சட்ட ரீதியாக முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது.